வேங்கை வலையொளி உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாளா எங்கும் சீமான் எதிலும் சீமான். அண்ணன் சீமானை பத்தி நெகட்டிவோ பாசிட்டிவோ சேட்டலைட் சேனல்ல இருந்து YouTube சேனல் வரைக்கும் அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அப்படிங்கிறது உறவுகள் உங்களுக்கே நல்லா தெரியும். முன்னாள் நடிகை ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்களை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போவும் அதை பத்தி தான் பேச போறோம். குறிப்பா நம்மை நோக்கி கேட்கப்படுகின்ற எதிர்கருத்துக்களுக்கு பதிலைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம கூட அண்ணன் கார்த்திகைச்செல்வன் இணைஞ்சிருக்கிறாரு, அவர்கிட்ட பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
உங்க சேனலுக்கு நான் இவ்வளோ நீளமா அறிமுகம் கொடுத்துட்டேன். நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி இப்போ அண்ணனை பத்தி பாசிட்டிவா நிறைய பேர் பேசுறாங்க. இருந்தாலும் நம்மை நோக்கி சில பேர் சில விமர்சனங்களையும் எதிர்கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க. அதுக்கு நாம பதில் சொல்லி தானே ஆகணும். அதை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். குறிப்பா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவரான சண்முகம் அவர்கள் இன்னைக்கு காலையில ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா, இது தொடர்பான, அதாவது இந்த புகார் தொடர்பான, இந்த விசாரணை தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு இடத்துல கொஞ்சம் கோபப்பட்டு பேசிடுறாரு. இதை குறிப்பிட்டு காட்டி ஒரு பாலியல் குற்றவாளி இப்படி பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மாதரை இழிவு செய்வதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. முதல்ல அவரோட இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கருத்து சொல்றது வந்து யார் வேணா சொல்லலாம், அதுல நமக்கு எந்த சிக்கலோ மாற்று கருத்தோ இல்லை. இப்போ சுத்தி எவ்வளோ நடந்துச்சுன்னு தெரியும்.
ம்
அண்ணன் சீமான் தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும், இது நாள் வரைக்கும் அந்த நடிகையை பற்றி எதுவுமே சொன்னதில்லை, கடந்து தான் போயிருக்காரு. அவங்க எவ்வளவோ பேசியிருக்காங்க, அப்போல்லாம் கடந்து தான் போயிருக்காரு. கடந்து போகும்போது விடாமல் இந்த அரசு எப்போல்லாம் அவரை சமாளிக்க முடியலையோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து என்னெல்லாம் பேச வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வரைமுறை இல்லாமல் இங்கே நடந்துச்சு. நான் ரெண்டு கேள்வி தான் சண்முகம் ஐயாவை நோக்கி கேட்க வேண்டியிருக்கு. ஒன்று, இங்கே வந்து அந்த எந்த நடிகைக்காக இவர் சொல்கிறாரோ அந்த நடிகை அண்ணன் சீமான் அண்ணனோட குடும்பத்தை, அவங்க அம்மாவை, அவங்க மனைவியை எல்லாரையும் எப்படியெல்லாம் எவ்வளவு கொச்சையா எவ்வளவு இழிவாலாம் பேசியிருக்காங்கன்னு தெரியும். இப்படியெல்லாம் பேசும்போது இந்த தலைவர்களோ, இந்த சண்முகமோ இல்லை அவர் கட்சி சார்ந்த தலைவர்களோ இல்லை யாருமே ஒருத்தர் கூட வாயை திறந்து இது மாதிரி எதுக்கு பேசுறீங்க, உங்களுக்கு சிக்கல்னா நீங்க வழக்கு தொடர்ந்துக்குங்க, அப்போ வழக்க நாடி நீதிமன்றத்துக்கு போறீங்க, அதெல்லாம் பண்ணுங்க, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கீங்க, அதை முன்னெடுங்க, அது சரி. ஆனா இப்படி காணொலி போட்டு கொச்ச கொச்சையா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தலைவரை, மக்கள் போராட்டங்களுக்காக நிற்கிற ஒரு தலைவரை அப்படி பேசுறது பிழை, தவறு, அப்படி செய்யாதீங்கன்னு யாராவது சொன்னாங்களா?
ம்
அப்பெல்லாம் எங்க போச்சு இந்த சண்முகத்தோட வாய்?
ம்
ஏன் அமைதியா இருந்தாரு? ஏன் கடந்து போனாரு? திட்டுறது சீமானா என்ன வேணா திட்டலாம் இவங்களுக்குலாம், அப்படிதானே?
ம்
இப்படி இருக்கா? இன்னொரு பக்கம் இவங்க கட்சி சார்ந்த சில ஊடகங்கள் இருக்கு. அப்புறம் இவங்களோட கூட்டணியான திமுக, இந்த திராவிட கூடாரம், இவங்களை சார்ந்த பல வலையொலிகள்லாம் இங்க இருக்காங்க. முதன்மை ஊடகங்களை கூட விடுங்க, நான் வலையொலிகளை ஏன் பேசுறேன். முதன்மை ஊடகங்களே செய்து இந்த வேலையை அவங்கள பத்தி ஓரளவுக்கு பேசியிருக்கோம். இப்போ வலையொலிகள் நம்ம அதிகம் பேசுறதில்லை, இனிமேல் பேசணும்னு நினைக்கிறேன். அவங்க செய்யறதெல்லாம் அவங்க என்னென்ன மாதிரி தம்ப்நெயில்லாம் போட்டிருக்காங்க தெரியும்ல, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து காட்டுவோமா?
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
காட்டி சண்முகம் என்ன சொல்றாருன்னு கேட்போமா? அவங்க கொடுத்த 25 கோடிக்காக வாயை மூடி அவங்களை எதிர்த்து ஒரு பேச்சு கூட பேசாத இந்த சண்முகம், இவர் அவங்க சார்ந்த ஊடகங்கள் என்ன கேவலமான பேச்சை பேசினாலும் கடந்து போன சண்முகம் அண்ணன் சீமான் பேசினா மட்டும் வந்து பேசுறது எதுக்கு?
ம்.
அதுவும் அந்த 25 கோடிக்காக தான்.
ம். ஆனா இதுல
இவங்க கட்சிக்கு 10 கோடியும் CPIக்கு 15 கோடியும் கொடுத்தாங்கல்ல, அந்த 10 கோடியை அடுத்த முறை CPIக்கு வழங்கின அளவுக்கு எங்களுக்கு 15 கோடி கொடுங்க, அதனால போட்டி போட்டு காட்டுறது, யார் அதிகமா பேசுறது அப்படின்னு அந்த மாதிரி தான்.
ஓ! அதுக்காக எல்லாத்தையும் அடமானம் வச்சுருவாங்களா?
அப்படிதானே? நான் இன்னொன்னு கேட்கிறேன், இதே இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறார் Udayanidhi, அவர் பேசாத பேச்சா?
ம். ம்.
Edappadi எப்படி முதலமைச்சர் ஆனாருன்னு என்ன பேசினாரு?
ம்.
சசிகலா காலுக்கு நடுவுல போய் அப்படின்னு பேசினார்ல, நினைவு இருக்குல்ல?
விட்டா விட்டா போயிருப்பாரு. ம்.
பேசினார்ல. அன்னைக்கு எங்க போனார் இந்த சண்முகம்? அது கேவலமான பேச்சு இல்லையா?
ம்.
அதாவது அந்த மாதிரி எல்லாம் அண்ணன் சீமான் எதுவுமே பேசல. இவங்க ரொம்ப நிறைய பேசிட்டாங்க, எதிர்த்து எந்த கருத்துமே சொல்லல. இதுக்கு மேலேயும் விட்டா நல்லா இருக்கு. ஏன்னா நான் இப்ப அண்மையில பல ஊடகங்கள்ல என்னை கேட்கும் போது நான் சொல்லிட்டு இருக்கேன், 23ல இது நடக்கும் போதே இந்த மாதிரி இதை கொண்டு வந்து பெரிய பிரச்சனையாக்கி விஜயலட்சுமி மட்டும் இல்லை, இப்ப வீரலட்சுமியும் சேர்ந்து பேசிட்டு இருக்கும் போதே பல பேர் இதை கேட்டாங்க, இவ்வளவு இவங்க தாக்கி பேசுறாங்களே, அவர் திரும்ப என்ன நடந்துச்சுன்றதை பேச தொடங்கினார்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கூட அண்ணன் சீமான் வாயை திறக்கவே இல்லை, எதுவுமே சொல்லலை அவங்கள பத்தி, கடந்து தான் போனார்.
ம்.
கூப்பிட்டாங்க, நேர் நிக்க சொன்னாங்க, நேர் நின்னார், விசாரணைக்கு ஒத்துழைச்சார், 3.5 மணி நேரம் கேள்விகள் கேட்டாங்க, பதில் சொன்னார். அதுக்கு பிறகு என்ன நடக்கணுமோ இவங்க வந்து வழக்கை திரும்ப பெற்றுட்டு போனாங்க. திரும்ப பெற்ற பிறகு இந்த வழக்கை முடிச்சு வைங்கன்னு புகார் கொடுத்தாரு. அதுதான் வழக்காகி இப்போ கடைசியில உயர்நீதிமன்றத்துல இல்லைன்னு வரும்போதும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அதுபடி விசாரணை நடக்குது, அதுலலாம் எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இதெல்லாம் தாண்டி இது விசாரணையில இருக்கும்போது இந்த சண்முகம் பயன்படுத்துற சொற்கள் இருக்குல்ல, பாலியல் குற்றவாளி, நீ யாரு?
ம். குற்றவாளி. இவரே முடிவு பண்ணிட்டாரு. ம்.
நீங்க உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்ற நீதி அரசரா நீங்க?
ம்.
நீங்க யாரு குற்றவாளின்னு சொல்றதுக்கு? நீங்க யாரு?
ம். இவரே வந்து முன் முடிவு எடுத்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள அவ்வளோ கொச்சையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
அப்ப இது எப்படி சரி?
ம்.
அவர் சொல்றாருல ஒண்ணு, அவர் சரியான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறாரா? குற்றவாளியா?
குற்றவாளி அப்படின்னு தான் சொல்றாரு.
எப்படி? அதான் எப்படி அது குற்றவாளின்னு இவர் எப்படி முடிவுக்கு வந்தாரு?
ம்.
இதுக்கே அவதூறு வழக்கு கொடுக்கலாம், தெரியும்ல?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால இவங்கெல்லாம் பார்த்து பேச. உங்களுக்கு 10 கோடியை தூக்கி பிச்சையா போடுறாங்கிறதுக்காக நீங்க திமுக காலை நக்குங்க, அது பிரச்சனை இல்லை. யாரை திட்டுனா திமுக மனசு குளிர வைக்கலான்றதெல்லாம் பார்த்து பேச வேண்டிய லட்சணத்துல தான் பொது உடைமைவாதிகள் இருக்காங்க.
சரி, இப்ப
இந்த மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எத்தனை பிரச்சனைக்கு இவங்க கடந்த 4 ஆண்டுகள்ல குரல் கொடுத்துருக்குறாங்க. இவர் தலைவரா பதவி ஏற்ற பிறகு அது நாங்க கட்டாயம் பண்ணுவோம், இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம்னு பேசினாரு.
இவங்க மட்டும் கிடையாது.
பேசினதுக்கப்புறம் ஆளே காணுமே திரும்ப.
ம்.
இது வரைக்கும் எப்படி இருந்தாங்களோ தலைவர்கள் அந்த மாதிரி தான் மாறி நிக்கிறாரு இப்போ.
ஆமா, வந்த புதுசுல ரொம்ப வீரியமா பேசினாரு.
அப்புறம் என்ன பண்ணாரு?
அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டாரு. ம்.
ஏன்னா கொடுக்குற அந்த 6 சீட் இருக்குதுல்ல, சட்டமன்றத்தில் 6 சீட்டு, நாடாளுமன்றத்தில் 2 சீட்டு, அவ்வளவுதான் இவங்க வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அது கம்மியாயிரும்.
குறைப்பாங்க கட்டாயம்.
ம், ம்.
இப்ப இதெல்லாம் பேசலனாலே குறைப்பாங்க.
ம்.
பேசினா என்ன நடக்கும்?
<laughs> அது சரி. இப்ப இவர் மட்டும் கிடையாதுன்னு, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பெண் தலைவர்கள், குறிப்பா வந்து அம்மா கனிமொழி அவர்கள், அதன் பிறகு Congress கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா, அதன் பிறகு இன்னொரு அக்காவும் இருக்கிறாங்க ஜோதிமணி அக்கா, அதன் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உமா, இப்படி பல பேரும் வந்து அண்ணன் சீமானோட இந்த பேச்சுக்காக அவரை கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சரி ஓகே, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அவரை கண்டிச்சு பேசணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்ட அழுத்தம், அதனால நீங்க பேசுறீங்க. ஆனா பெண்களோட உரிமைக்காக பேசுறோம், அவங்களுக்காக நிக்கிறோம்னு சொல்ற இவங்க யாருமே ஏன் இத்தனை நாட்களாக பெண்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற, அதுவும் 3 வயசு குழந்தை வரைக்கும் அந்த பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் குற்றங்களை பத்தி எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து இப்ப வச்சிருக்காங்கல்ல, அதுவும் புடுங்கப்படும், அவ்வளவுதான்.
சரி. ஓ, <laughs> அப்ப இடத்த கண்டு மட்டும் விமர்சனத்தை முன்வைக்கிறத எப்படி அக்கறைன்னு பார்க்க முடியும்?
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அவ்வளவுதான். அப்படிதானே எப்பவுமே, அப்படிதானே. இவங்க சொல்றது எல்லாமே இவங்க கட்சி சார்ந்த தலைவர்களை விட இந்த மண்ணுல வேற யாரும் இந்த மாதிரி செஞ்சது இல்லை.
ம். யோக்கியர்கள் கிடையாது. ம்.
ஒவ்வொன்னா சொல்லணும்னா பேசலாம். அம்மையார் கனிமொழிக்கு நம்ம சொல்றது, உங்க கட்சி எந்த நிலைமையில இருக்கு, சுத்தி யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரை பத்தி என்னென்ன வந்திருக்கு, இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து பேசுங்க.
ம்.
உங்க அமைச்சரவையில தொடர்ந்து அமைச்சரா இருக்கிறார் தெரியுமா ஒருத்தர், அவர் எதிர்கட்சி வரிசையில இருக்கும்போது என்ன காணொலி வந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா, எல்லாருக்குமே தெரியும்.
யார சொல்றேன்னு தெரியுதா?
ம். பெரிய கருப்பன்.
பேசலாமா?
இல்ல வேணாம், நல்லா இருக்காது.
இப்ப அது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அந்த மாதிரி 1 2 3ன்னு வரிசை போட்டு இவங்க அமைச்சர்கள் எல்லார பத்தியும் பேச முடியும்.
கண்டிப்பா.
நிதி அமைச்சர் இருக்கார்ல, அவரை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு.
ம், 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 ம். ம்.
நிறைய இருக்கு.
இல்லண்ணே, ஓ.
ஏன்னா நம்ம சொல்றது என்னன்னா, இவங்க பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்ல, நியாயமானதை பேசுங்க. அந்த கட்சியில் இருக்கும் பெண்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்
ஏன்னா பெண்களை பத்தி இவ்வளோ அவதூறா பேசுறாரு இல்லையா?
நான் ரொம்ப எளிமையா கேட்குறேன். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னைக்கு அண்ணன் சீமான் உடைச்சிட்டார் அதை.
ஆமா.
என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஐயாவே சொல்லியிருக்கிறார், அதுவும் ஆங்கிலத்திலேயே சொல்லியிருக்கிறார்.
ம்.
சொன்னது யாரு? ஐயா வீரமணி இல்லையா?
வீரமணி.
அந்த வீரமணி சொல்லும் போது அது என்ன சொல்றாரு, எதுக்காக சொல்றாரு
ம். தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும் தானே? அதை விளக்குனா எப்படி இருக்கும்?
அசிங்கமா இருக்கும்.
இப்போ விசாரணையில போயிட்டு ஒரு மீம் தான் வந்துச்சு. நான் அதை வந்து அப்படி நியாயப்படுத்த விரும்பல, நான் மீம்ல சொன்னதை சொல்றேன். இது ஒரு வழக்கே கிடையாது. அண்ணன் சீமான் சிம்பிளா போயிட்டு நான் அப்போ பெரியாரிஸ்டா இருந்தாங்க, பெரியார் தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொன்னாரு, அதனால நான் பெரியாரிஸ்டாவே அப்போ இருந்துட்டேன், ஐயா வழி பின்பற்றதுனால இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த வழக்கு அதோட முடிஞ்சிடும்னு ஒரு மீம்ஸ்ல ஒருத்தன் போட்டிருக்கான்.
ம்.
பேசலாமா இந்த மாதிரிலாம்? உங்க தலைவர்கள் தான் பேசியிருக்கிறாங்க இதெல்லாம், நம்ம பேசல.
நல்லா இருக்காது. ம். ம்.
நான் ரொம்ப எளிமையா சொல்றேன், எந்த பெண்ணையும் இழிவா பேசணும் இப்படி பேசணுன்றதெல்லாம் இல்லை. பல ஆண்டுகள், 14 ஆண்டுகள் கடந்து வந்தார். அவர் மேலே அவ்வளவு சேர்த்த உங்க கட்சியை சார்ந்தவங்க, உங்க கட்சிக்கு ஆதரவா வேலை செய்யறவங்க, இவங்க தூண்டி விட்டு அந்த நபர் நடிகையும் பேசியிருக்கிறாங்க, உங்க கட்சிக்காரங்க, உங்களோட கட்சிக்கு ஒட்டுத்திணையா இருக்கிறவங்க, வாடகை வாயர்கள் எல்லாரும் பேசினாங்க. பேசும்போதெல்லாம் இப்படிலாம் பேசாதீங்க, கொஞ்சம் கண்ணியம் காத்து சரியா பேசுங்க, எதிருங்க, ஆனா எதிர்த்து கூட சரியா பேசுங்க அப்படின்னு அம்மையார் கனிமொழி சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கலாம்.
ம். கண்டிப்பா.
நம்ம தேசிய தலைவரே எவ்வளவு பேச்சு பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும், உங்க கட்சி சார்ந்தவங்க.
தெரியும்.
இப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வாயை திறக்கலாமா இதுக்கெல்லாம்?
ம். ம். ம்.
அதனால அவங்க மதிப்பை காப்பாத்திக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. நம்ம திரும்ப பல கேள்விகள் கேட்கலாம், அவங்க அப்பா உட்பட.
ம்.
ரொம்ப எளிமையா என்னன்னா, இவ கேட்டுட்டாங்களா, அதனால ஒரே ஒரு கேள்வி கேட்போம். இவங்களை இது என் மகளே கிடையாதுன்னு ஐயா கருணாநிதி சொல்லியிருக்காரா இல்லையா?
சொன்னார். சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி இவங்க அம்மாவை மனைவினோ அதெல்லாம் பின்னாடி தான், இணைவி துணைவி இதெல்லாம் அதுக்கு பின்னாடி. அந்த காலகட்டத்தில் கேட்கும் போது அவங்க கனிமொழியின் தாய் அப்படின்னு பேசினாரா இல்லையா?
கண்டிப்பா பேசினாரு.
என் மனைவி இல்லை, கனிமொழியின் தாய், என் மகளின் தாய் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரா இல்லையா?
பேசியிருக்கிறாரு.
இதை அவரை எப்படிங்க நீங்க அப்பான்னு சொன்னீங்க வாழ்க்கை முழுக்க?
ம்.
உங்களை தன் மகளே இல்லைன்னு சொன்னாரு ஒரு காலகட்டத்துல, அவரை எப்படி நீங்க அப்பான்னு சொன்னீங்கன்னு அம்மையார் கனிமொழியை பார்த்து நம்ம கேட்டா அவங்களுக்கு வலிக்கும்ல, அது நமக்கு தெரியுதுல்ல.
கண்டிப்பா.
அதனால தானே அந்த மாதிரிலாம் கேட்காம கடந்து போறோம். இதெல்லாம் அவங்களும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா தனிப்பட்ட சிக்கல்களை எடுத்து பேசி அரசியல் செய்யறது ஒரு நல்ல அரசியலா இருக்காதுங்கிறதுனால தான் பேசணும்னு தொடங்குனா இருக்கிறதுலயே அதிகமா பேசக்கூடியது திமுக காரங்க தரப்புல தான் இந்த மாதிரி சிக்கல்களுக்கு. திராவிட கூடாரம் மொத்தமுமே சேர்த்து சொல்றேன். லூலுவை பேசலாம், பிரான்ஸ் தமிழச்சி வச்சிருக்க குற்றச்சாட்டுகளை பேசலாம், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு பேசுறதுக்கு.
இன்னைக்கு இருக்கிற முதல்வரை பற்றியே what kind of reputation he had in Chennai அப்படிங்கிறத இங்க இருக்கிற யூஎஸ் கான்சுலேட்ல இருந்து அங்க அமிச்சது ஜூலியன் அசாஞ்சே அவரால் வெளியான விக்கி லீக்ஸ்ல இருக்கு.
விக்கிலீக்ஸ்.
அதை கூட நம்ம எடுத்து எங்கேயும் பேசினதில்லை. அது மட்டும் இல்லாம அதிமுக தரப்புல 2-3 பேர் பேரோட பேசுறாங்க, மேடைகள்ல பேசியிருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே பேசல. ஏன்?
ஏன்னா அது நமக்கு தேவையில்லை.
அது வேண்டாங்கிறதுனால தவிர்க்கிறோம். ஆனா அந்த மாண்பு வந்து ஒரு தரப்பு கிட்ட மட்டுமே எப்பவுமே இருக்கணும்னு இல்லை. அதிகாரத்துல இருந்தா உங்களுக்கு மட்டும் 4 கொம்பு முளைக்கும், எதை வேணா யாரை பத்தி வேணா எப்படி வேணா பேசலான்றதெல்லாம் இல்லை. எல்லாரும் திரும்ப பேச மாட்டாங்க அப்படின்ற துணிச்சல்ல தான் இவ்வளவு பேசுறாங்க. எல்லாருமே திரும்ப பேச தொடங்கிட்டாங்கன்னா அரசியல் களம் மாண்போட இருக்காது. ஏன்னா அவ்வளவு குப்பைகள் இவங்க தரப்புல தான் வச்சிருக்கிறாங்க. அந்த குப்பைகளை எடுத்து நம்ம பொதுவில் கொட்ட ஆரம்பிச்சோம், அதை அள்ளுறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது.
ம்.
அதனால கவனிச்சு இவங்க தான் சரியா பேசும்.
சரிண்ணா, இதுல இறுதியா சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க வந்து விமர்சிக்கிறீங்க, பெண்களோட உரிமைக்காக பேசுறீங்க அப்படின்னா அதை எல்லா இடத்துலையும் செய்யுங்க. இடம் கண்டு பாயாதீங்க, ஆளை கண்டு கடிக்காதீங்க. உங்களோட நியாய தர்மத்தை எல்லாருக்கிட்டையும் காட்டுங்க. சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை நாளா எனக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லை, அவங்களுக்கு எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ வந்து ஆமா இருந்தோம் பிடிக்கலன்னு சொல்லி விலகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுவே முரண்பட்ட தகவலா இல்லையா? உண்மையை ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
நீங்க 2023 இவங்க மீண்டும் வந்து வழக்கு கொடுத்தாங்கல்ல, அப்ப அண்ணன் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு, பேசின பேச்சுக்கள், இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இப்படியெல்லாம் நீங்க சொன்ன மாதிரிலாம் எங்கேயும் சொல்லலை.
ம்.
அவர் வந்து அதை பத்தி நான் பேசலை, எனக்கு இப்போ ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதெல்லாம் திரும்ப எடுத்து கலர்றது நல்லா இருக்காது, கடந்து போவோம்.
ம். இப்ப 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 பேசுனார சொல்றேன். ம்.
23 சொல்றேன், 23 சொல்லும் போது அப்படிதான் சொன்னார். இப்போவும் அதே மாதிரி தான் சொன்னார், கடந்து போக தான் பார்த்தார். ஆனா என்ன ஆச்சு, இவங்க விடுறதா இல்லை, திரும்ப கொண்டு வந்தாங்களே. அப்போ சரி, இத்தனை முறை சேர்த்த வாரி என் குடும்பத்து மேலேயும் என் மேலேயும் வீசிட்டீங்க, இந்த முறை நீங்க என்ன வீசுனீங்களோ அதெல்லாம் கூட நான் வீசல, அந்த அளவுக்கு கூட நடந்தது என்னன்னு பேச ஆரம்பிக்கிறேன்னு பேசுறாரு. இதுக்கு முன்னாடி சொன்னாரா?
இல்ல, இதுக்கு முன்னாடி எதுவும் பேசுனது இல்ல.
இப்ப பேசின எதையாவது சொன்னாரா? முன்னாடி சொல்லல, கடந்து தானே போனாரு.
இல்ல. ஆமா.
நீங்க வீசிக்கிட்டே இருந்தீங்களா, ஒரே ஒரு முறை வீசினதுக்கு தாங்க முடியலையே, எவ்வளவு முறை பேசியிருக்கீங்க?
ம்.
சரி, அவரை பேசியிருக்கீங்க, சரி, அவரோட மனைவி, மகன், அம்மா இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க?
ம்.
அவங்களெல்லாம் ஏன் பேசுனீங்க? அதெல்லாம் பிழையா யாருக்குமே தோணலைல்ல இவ்வளவு நாள் பேசினாங்கல்ல.
கண்டிப்பா. கண்டிப்பா பேசுனாங்க.
சரி, இத்தனை வலையொலிகள் எத்தனை பேர் இருக்கும், இது 23 நடந்த போது கூட யாராவது பேசணுமா இதை பத்திலாம்?
ம். இல்ல.
ஏன்னா பேசக்கூடாது, கடந்து போங்க அப்படின்னு தான் அண்ணன் சொல்லியிருந்தார் எல்லாரையுமே. இப்பவும் பேசுங்கன்னு சொல்லலை, ஆனா இவ்வளவு நடந்த பிறகு எப்படி பேசாம இருக்கிறதுன்னா அவரும் பேச தொடங்குறாரு, எல்லாருமே பேச தொடங்கணும்.
உண்மை.
அப்ப இதுதான் நடைமுறையில் என்னன்னா, நீ அடிக்கடிக்க வாங்கிட்டு அமைதியாவே இருப்போம்னு நினைக்கக்கூடாது. திரும்ப அடிச்சா உங்களால தாங்க முடியாதுங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இது நடக்குது, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி யாரையும் காயப்படுத்தணும்னோ குற்றப்படுத்தணும்னோ இவங்கள மாதிரி அடிப்படையே இல்லாமல் எல்லா பிழையும் வச்சுக்கிட்டு சும்மா வாய்க்கு பொய்ய பேசிக்கிட்டு அப்படி இல்லை, உண்மையை தான். ஆனால் பேச வேணா கடந்து போகலாம், வேற எல்லாருக்கும் வேற வேற வாழ்க்கைகள் அமைஞ்சிருச்சு, கடந்து போகலான்னு நினைக்கும் போது நீ இப்படி பேசினா திரும்ப கொஞ்சோண்டு உண்மையை பேச ஆரம்பிச்சா கூட தாங்க முடியாத நிலைக்கு நீங்க போயிருவீங்க அப்படிங்கிறத உணர்த்ததுக்கு தான் இது பேசியிருக்கு.
போனா போட்டோம் அப்படின்னு பாவப்பட்டு விட்டோம். ஆனா நீங்க பேச பேச அதுக்கு இந்த தரப்புல இருந்தும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுட்டோம். இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்னா, இப்ப அண்ணன் பேசிட்டாரு அப்படின்னு உடனே பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா 2-3 நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமானோட வீட்டுல நீலாங்கரை காவல் அதிகாரி செஞ்ச அட்டூழியத்தை பத்தி ஏன் யாருமே வாயை திறக்கல? இவங்கள யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் முதல் ஆளா குரல் கொடுக்கறது அண்ணன் சீமான் தான். ஆனா இன்னைக்கு அவருக்கு எதிராக ஒரு அராஜகம், அரச பயங்கரவாதம் நடந்திருக்கு. ஒரு தலைவர் கூட வாயை திறந்து பேசல. Thirumavalavan ஓ இல்ல வேல்முருகனோ யாருமே பேசல. இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல. முழுமையா தனிமைப்படுத்துறாங்களா நம்மள?
தனிமைப்படுத்துறதுக்கு என்ன, அதுல இவங்க என்னைக்கு கூட இருந்தாங்க இன்னைக்கு தனிமைப்படுத்துறலாம். அதனால அது அவங்க வருவாங்க, நிற்பாங்க, ஆதரவா இருப்பாங்கன்னு நினைச்சு அண்ணன் இந்த அரசியலை செய்யவும் வரல. அவங்க நமக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், அண்ணன் அவங்களுக்கு ஏதாவது சிக்கல்னும் போது குரல் கொடுத்ததும் இல்லை. அவர் வந்து ஒரு மாண்பு, ஒரு அரசியல் களத்துல நம்ம இப்படிதான் இருக்கணும், இவங்கெல்லாம் எதிரிகள், இவங்கெல்லாம் எதிரிகள் அல்ல அப்படி வச்சுக்கோங்களேன். நட்பு சக்தின்னு தான் சொல்லியிருக்காரு, ஆனா எதிரிகள் அல்லன்னாச்சும் சொல்லியிருக்காரு. 4 எதிரிகள் தான், திமுக, அதிமுக, பாஜக, Congress. இவங்க 4 பேர் நமக்கு சம அளவிலான எதிரிகள், மற்ற யாருமே நம்ம எதிரியா பார்க்கல அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, இவங்களுக்கு ஒரு அரசியல் வச்சிருக்காங்க. அந்த அரசியலை தக்க வச்சுக்கிறதுக்கு வேற வழி இல்லை.
ம்.
நாம் தமிழரை எதிர்த்தாதான் திமுகவை குளிர்விக்க முடியும், குளிர்விச்சாதான் அவங்களுக்கு அங்கே ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்கும், இல்லை இருக்கிறதையாவது தக்க வச்சுக்க முடியும். அதுக்காக அவங்க தொடர்ந்து செய்யறது. இப்போ நீ அடிச்சிட்டியா, நான் எப்படி அடிக்கிறேன் பார் அப்படின்னு மாற்றி மாற்றி அடிச்சு காட்டுறது.
ம்.
இவங்க எல்லாம் இவங்களோட அரசியலே பின்னாடி திரும்பி பார்த்தாங்கன்னா புரியும். அண்ணன் Thirumavalavan உக்கு திமுகவை எதிர்த்த காலகட்டம், மக்கள் நல கூட்டணி தொடங்கின போதுதான் அவரு சார்ந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு கொண்டு வந்து பேசினாங்க. இத்தனைக்கும் அப்ப ஆளுங்கட்சி திமுக கூட இல்லை. அதிமுக ஆட்சியில இருந்தா கூட ஊடகங்களை வச்சு எப்படி ஒரு புகாரை பெருசாக்கி எப்படி பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இது திமுகவோட நடைமுறை, வேற அரசியலே தெரியாது அவங்களோட.
ம்.
அதாவது இந்த மண்ணோட அரசியலை இவ்வளவு இழிவா மாத்துனது இருக்குல்ல, அதுல முதன்மை பங்கு திமுகவுக்கு இருக்குன்னு நம்ம நீண்ட காலமா பேசுறோம். ஏன் இவங்க ஏன் இப்படி திமுக இப்படி டார்கெட் பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு தோணி இருக்கலாம். இதெல்லாம் பொருத்தி பார்த்தாலே புரிஞ்சிடும். இப்ப நடக்கிற அரசியலும் இதுக்கு முன்னாடி ஒரு 10-15 ஆண்டுகள் இங்க நடந்த அரசியல் எடுத்து பார்த்தா கூட இவங்களுக்கு புரிஞ்சிடும். அதுதான் இவர் Thirumavalavan உக்கு. நான் வேல்முருகன் இவ்வளவு பேசுறாருல்ல, 21 தேர்தலில் எல்லாருக்கும் எவ்வளவு கூட்டணி கட்சிகள் எல்லாருக்குமே எந்தெந்த இடம் எத்தனை இடம் இதெல்லாம் கையெழுத்தாகி வந்து பேசிட்டாங்க.
ம்.
பேசின பிறகு இவரை கூப்பிடவே இல்லை.
ஆமா.
எனக்கு இன்னும் நினைவு இருக்கு, அந்த நாள் முதல் நேர்காணல் வந்து அப்போ விகடனில் கொடுக்குறாரு. அப்புறம் இன்னும் 2 நேர்காணல், 3 நேர்காணல் ஒரு நாள் 1.5 நாளுக்குள்ள கொடுத்தாரு, எல்லாமே வெளியே வந்துச்சு. அந்த நேர்காணல்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு வலியோட இன்னும் கூப்பிடவே இல்லை, கூப்பிடுவாங்கன்ற நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கேன்னு கையை பிசைஞ்சுக்கிட்டும்பாங்கல்ல, உண்மையிலேயே கையை பிசைஞ்சுக்கிட்டு நேர்காணல் கொடுத்துருக்காரு. நீங்க பாருங்க, விகடன்ல இப்ப பார்த்ததுக்கும் அந்த சோஃபாவெல்லாம் பிடிச்சி இப்படி பண்ணி எனக்கு வந்து ஒரு வலியை உணர்ந்தோம்.
இப்படி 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 பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ஏன்னா நம்ம அண்ணன் வந்து ரத்தம் ரத்தம்னு பேசினவர், அண்ணனுக்கு ரொம்ப முன்னாடியே பழக்கமானவர், நெருக்கமா இருந்தவர். அவர் பாமகல இருக்கும் போதே அண்ணனோட நெருக்கமா இருந்தவர். இப்படி ஒரு நட்பா இருந்தவருக்கு இப்படி ஒரு சிக்கல். அவர் அவங்கள சார்ந்து தானே இவ்வளவு நாள் இயங்கினாரு, அவருக்கே இந்த நிலையா, அவர் கூட வேற சில பேருக்கு சீட்டு கேட்குற அளவுலலாம் பேசி வச்சிருந்தார். அதெல்லாம் இன்னொரு காலம் வரும். இன்னைக்கு கூட சேர்ந்துருக்கிறாங்களே அவங்களுக்கு செய்தி சொல்லணும்னு வரும்போது அந்த காலகட்டத்தில் அந்த செய்திகளை சொல்லுவோம். ஆனா இவருக்கே கூப்பிட்டு பேசவே இல்லை. அவங்க அவ்வளவுதான் மதிச்சாங்க அவரை.
ம். இவ்வளோ அவமானப்படுத்தியும் அவங்க கூட தான் இருக்கணும்னு என்ன அவசியம்?
எப்படி ஏன்னா என்னன்னா அவங்க கூட சேர்ந்தா இப்போ ஒரு சீட்டு கொடுக்குறாங்களே, அந்த ஒரு சீட்டை வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இவங்கெல்லாம் நம்புறாங்க.
ம்.
அவங்கள எதிர்த்து அரசியல் செய்யும் போது இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வர்றது, எதேதோ எதிர் வேலைகளை செய்வாங்க, எல்லார வச்சும் செய்வாங்க. இவங்க அண்ணன் எதிர்த்து நிற்கிறாருல, அந்த மாதிரி இவங்கெல்லாம் தொடர்ச்சியா என்னைக்கும் நின்னது கிடையாது. இவங்க ஏதோ ஒரு வகையில முடியலையா, இவங்களோட எதிர்ப்பை தாக்கு முடிக்க முடியலையா, அதிமுகவோட போய் சேர்ந்துருவாங்க. அவ்வளவுதான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. திமுகவோட இருக்கணும், அதிமுகவோட இருக்கணும், கொடுக்குற ஒரு சீட்டு, 2 சீட்டு, 3 சீட்டு, 4 சீட்டு, 6 சீட்டு, அதுக்குள்ள நம்ம வந்து நம்ம வேலைகளை முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது போல ஒரு மனநிலைக்கு இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. கடைசியா நடந்த ஒரு நல்ல முன்னெடுப்பு மக்கள் நல கூட்டணி, அதுவும் சரியா வெல்லாததுனால அன்னைக்கு வேல்முருகன் அண்ணன் வந்து அதிமுக தரப்புல போய் நின்னாருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் நின்றுட்டதுனால அந்த ஒரு முயற்சியும் மக்கள் நல கூட்டணிங்கிற முயற்சியும் வந்து கடைசியில தோல்வி விட்டுறதுனால வேற வழியே இல்லாம எல்லாரும் நீர்த்து போய் இந்த கூட்டணிகள்லயே போய் சரணடைஞ்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா திமுக பக்கமே எல்லாரும் போயிட்டாங்க. போன பிறகு இவங்களால இனி தனித்து நின்று இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு இவங்க மன அளவுல அந்நியமா இல்லை.
தயாரா இல்லை.
அதனால அவங்க அதுக்கு அண்ணனை போல எதிர்த்து நின்று சண்டை செய்வோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில அவங்க இல்லை. அதனால அவங்க கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்க முடியும்.
சரிண்ணே, பல்வேறு எதிர்கருத்துக்களுக்கு ரொம்ப விரிவாகவே பதில் கொடுத்தீங்க. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன எதிர்கருத்துக்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நாம பொறுமையா பதில் சொல்லுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.